தகிட ததுமி தகிட ததுமி பாட்டு ரொம்ப சிறப்பான பாட்டு.
தம் தானா.
உட்காருங்க. ஒரு பாட்டுக்கு மத்தியில நீங்க பாடுற அந்த பாடுற ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப ஒரு நல்லா பாடுறீங்க. ஒரு கோமாளிக்கு என்ன தேவையோ அதை தவிர்த்து நல்லா ஒரு இடமெல்லாம் வச்சு நல்லா பாடுறீங்கன்னு பெருமை இருக்கு. அதோட இடமெல்லாம் இப்படி பாடுறீங்க. பழையராக மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது.
பழைய ராக மறந்து நீ பறந்ததென்ன பிரிந்து
இரவு தோறும் அழுது என் இரண்டு கண்ணும் பழுது. இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் நானே.
அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே.
இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடம் நானே.
இது ஒரு ரகசிய நாடகமே, அலைகளில் குலுங்கிடும் ஓடமும் நானே.
பாவம் ஒன்று பாவம் இல்லை, வாழ்க்கையோரு கோபம், காதல் என்னை காதலிக்கவில்லை.
காதல் என்னை காதலிக்கவில்லை.
தகிட ததுமி தகிட ததுமி தம் தாண்டா இதய ஒளியில் சதியில் தில்லாண்டா.
இதய ஒளியில் ஜதையில் எனது தில்லானா, இருதயம் அடிக்கடி இறந்தது என் பேனா.
தகிடது என் கதை எழுதிட மறுக்குது என் பேனா.
ஸ்ருதியிலையும் ஒன்று சேர
தகிட ததுமி தகிட ததுமி தம் தாண்டா இதய ஒளியில் சதியில் தில்லாண்டா.
இதய ஒளியில் ஜதையில் எனது தில்லானா.
ஆக உடைய பாட்டு ரொம்ப நான் வர்ணிக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கு. பாருங்களேன், ஒத்த வரியா இருந்தாலும் அப்படி சொல்லி திருத்தம் பாருங்களா, அந்த சிறப்பு எனக்கு பிடிச்சிருக்கு. ஒத்த வரி தகிட ததுமி தகிட ததுமி அகத்தின் அழகு வச்சவன் தான் வழி தெரிஞ்சவன், விட்டது சொன்னா சும்மா கிடந்த சங்க தகிட ததுமி தகிட ததுமி.
தம் தான் முகத்துல தெரியும், எடுக்கணும், நடக்கணும், அற்றது பொருந்தும். ஊதி கெடுத்தானா ஆண்டி. தம் தானா. நன்றி.
ஹலோ, ஒரு பாட்டு பாடக்கூடிய சிறப்பு இருக்குல்ல, ஒத்த வரி தகிட ததுமி தகிட ததுமி.
தகுட ததுமி தம் தானா.
ஒத்த வரி என்னன்னு சொல்லுமா, அடுத்த வரி எப்படிங்க நீங்க சொல்றீங்க?
அடுத்த வரையும் நான் சொல்றேன்னா நான் படிச்சிருக்கேன், நான் சொல்லுவேன்.
படிச்சிருக்க, ஏன்னா படிக்காத சொல்ல முடியுமா?
படிக்காத, ஆமா, படிக்காதே வந்து கேட்கறப்ப நீங்க அப்புறம் சும்மா தான் கிருண்டு நிக்கணும்.
எப்படிப்பட்ட படிப்பு, லேசுப்பட்ட படிப்பா படிச்சிருக்க. அப்ப ஒத்த வரி தகிட ததுமின்னு சொன்னேன், நீங்க அடுத்த வரி தமிழ்நாடு முடிச்சிருக்கீங்கன்னா படிச்சாலியா?
நீங்க எந்த வரியை கொடுத்தாலும் அதுக்கு அடுத்த வரி நான் சொல்லுவேன்.
சத்தியம் பண்ணி சொல்றேன், நீ படிச்சாலு. ஏன்னா படிக்காத பேச முடியாதுல.
படிச்சாலுங்க பேச முடியாது.
படிச்ச நாகரிகம், பேசக்கூடிய சிறப்பு, சொல்லக்கூடிய வன்மை, ஆக்கப்பூர்வமான திறம், அறிவு ஆற்றல், பேசக்கூடிய வன்மை, நுட்பமான ஒரு அறிவு, இதெல்லாம் இருக்க நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்க. ஏன்னா படிக்காத ஒருத்தனை பேச முடியுமா?
ஆமா, படிக்காத திரு திருன்னு முழிச்சுக்கிருப்பேன், பேசுவேன்.
ஆனா நீங்க படிச்சனால நீ பேசுறீங்க, ஆனா படிக்காத பேச மாட்டீங்க.
படிக்க அப்படி பேசுறது?
ஆக படிச்சனால நீ பேசுற.
நான் படிச்சிருக்கேன், பேசுவேன் பேசுவேன் பேசுவேன்.
ஆனா நீ ஏன் சோத்தத்தினா அப்படி பேசுவியான்னு கேட்கிறேன். இல்ல கொஞ்சமாவது வெக்க இருந்தா அப்படி பாடுவியான்னு கேட்கிறேன்.
எதுக்கு
என்னடா படிச்ச பாட்டு? இல்ல என்ன தெரியும் நீ பேசுற வெக்கம் இல்லாம? ஒத்த வரி உருப்படி பாட முடியுமா? இல்ல விவரம் தெரியுமா? பேசக்கூடிய சிறப்பு தெரியல, பக்கப்படி வந்தது இல்ல, நீ ஏன்டா
யோ நான் பேசிக்கிட்டு
விஷயமான ஆளு கோவிச்சு அடிச்சான்னு அடிச்சு போறப்பட கொஞ்சம் பார்த்து பேசு, முறைச்சு பேசியா?
சரி.
நல்லா முறை முறை, அப்படி முறை.
இருட்டா இருக்கு, எங்க நான் ஒண்ணுக்கு இருக்க?
என் வாயில வேணா இருந்துட்டு போ.
உட்காரு உட்காருடா.
போறே மூக்க பேக்க வாயா.
ஏய், நீ யார் மேல வேணா கோவப்பட்டு நான் ஏத்துக்கிறேன்.
என்ன?
கூலுச்சாமி மேல கோவப்பட்டு பேசினா எனக்கு பிடிக்காத ஒரு பழக்கம்.
கூலுச்சாமியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
என்னடா
நாடகத்துல நீ 10-15 வருஷமா இருக்கியே, கூலுச்சாமியோட பெருமை தெரியாம நீ ஒரு கோமாளி வேஷம் போடுற வெக்கம் இல்ல?
இந்த ஆளுக்கு என்ன பெருமை இருக்கு?
என்ன பெருமை இல்லைன்ற?
என்னையா?
நான் கேட்கிறேன், கூலுச்சாமியோட பெருமை தெரியாம நீ எப்ப பார்த்தா அவர் எப்படி பேசுறீங்க? ஏயா, ஒண்ணு வயசுக்கு மரியாதை கொடுக்கணும், இல்ல ஒரு தொழிலுக்கு மரியாதை கொடுக்கணும், இல்ல உருவத்துக்கு மரியாதை கொடுக்கணும், இல்ல ஒரு 32 வயசு கூட ஆகாம 18 வயசு ஆகக்கூடிய ஒரு ஆளை நீ என்ன அர்த்தத்தில் நீ திட்டுற?
வயசு 18
18.
ஆமா
இந்த ஆளு கொள்ளு பேரனுக்கு 18.
பாட்டியா, கூலுச்சாமியோட திறந்திருந்தா இப்படி பேச மாட்டேன். நான் கேட்கிறேன், இத்தனை வருஷம் அவர் கூட நாட மாறியே, கூலுச்சாமியோட பெருமை ஏதாவது ஒண்ணு தெரியுமா உனக்கு?
என்ன? ஆமா
ஒண்ணு தெரியுமா?
தெரியுமா?
தெரியும்.
தெரியுமா?
ஆமா, 5 பொம்பளை வச்சிருக்கேன்.
என்ன தெரியும் உனக்கு? பாட்டா இடிச்சாப்பல உனக்கு தெரிஞ்சாதானா?
வச்சிருக்க சின்ன
சத்தியம் பண்ணி சொல்லி கேட்டுக்க, எந்த ஒரு ஆளுக்கு நீ பேசாத. ஒரு கோமாடி தங்கராசே நம்ம ஊருக்கு வேணும் கேட்டாங்கன்னா அது என்ன அர்த்தம் இருக்கு?
விருப்பப்பட்டு கேட்குறாங்க.
ஒரு ராஜபாட்டு வேணும் அப்படின்னு கேட்டானா என்ன அர்த்தம் இருக்கு?
அவங்க ரசிப்பு தன்மையில கேட்குறாங்க.
ஒரு நாரதர் சேபார்த்தி வேணும் கேட்டானா என்ன அர்த்தம் இருக்கு?
உங்க திறமை மேல நம்பிக்கை வச்சு கேட்குறாங்க.
வந்திருக்க வள்ளியவர்கள் குறிப்பு வேணும் கேட்டா என்ன சொல்லுவான்?
நல்லா பாடுவாங்க, ஆடுவாங்க, நம்பிக்கை வச்சு கேட்குறாங்க.
நடனம் அங்க வேணும் கேட்டான்னா, பெட்டிக்கார் வேணும் கேட்டானா, அட மிருதங்க வேணும் கேட்டானா, இந்த ஆல்ரவுண்டர் வேணும் கேட்டானா, இத்தனை காலகட்டத்தில் இவ்வளவு பேர் இதெல்லாம் வேணும்னு கேட்டது உண்மையானே.
ஆமா, குறிப்பு எல்லாம் பார்க்க ரசிக்கிறது எல்லாமே ரசிப்பு தன்மை தானே. ரசிகர்கள் கண்ணாடி. ஆமா
என்னைக்காவது தாளம் என்னார் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காளா? அது யாரா பார்த்து போட்டுக்க தம்பி, தானே வழக்கம்.
ஆமா,
தாளம் யாருன்னு அது யாரா போட்டுக்க நல்லா சொல்றதானே வழக்கம்.
அவ்வளோதான்.
தாளம் கூலுச்சாமி தான் வேணும்னு எங்கேயாவது கேட்டு போட்டிருக்க அளவுக்கு வளர்ந்துக்காருனா குறிப்பு பெருமை இருக்கா இல்லையா?
இழுக்கு இழுக்கு.
நீ தெரிஞ்சுக்க, மத்த மாதிரி சங்கதி நான் பேசாத. கூலுச்சாமியோட பெருமை இது வரைக்கும் நீ தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா இந்த மேடை அறிய நான் சொல்றேன், காதை கொடுத்து கேட்டுக்க. இந்த பெருமை கூலுச்சாமிக்கே தெரியுதான் தெரியல, ஆனா எனக்கு தெரியும்.
என்ன
நான் சொல்லக்கூடிய பெருமையை கேட்டுட்டு இனிமேலாவது வாயை துறக்காம அவரை பத்தி பேசாம இருந்துக்க.
என்னங்க அவருக்கு பெருமை?
பாட்டியா தெரிஞ்சுக்கயா, ஒரு விஷயம் தெரியா தெரிஞ்சுக்கிட்டு பேசு, தெரியாம நீ எப்படி பேச என்ன அர்த்தம்?
கேள்றா
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
இன்னைக்கு சொல்ற கூலுச்சாமி மத்த யாருக்காவது சொல்ல கிடையாது.
சொல்லியா சொல்லுடா.
ஆனா இவருடைய பருவத்துக்கும் உருவத்துக்கும் திறமைக்காக நான் சொல்றேன், கூலுச்சாமியோட பெருமை தெரியா நீ பேசிக்கிட்டு இருக்க.
என்ன?
சொல்றேன் கேட்டுக்க. மூங்கிலே ஒளிந்திருந்தான் முக்கன் சாமி, முதிய கடல் ஓய்வெடுத்தான் மூந்தன் சாமி, தாங்கமடை போட்டெடுத்தான் தலைநாள் சாமி, தடவரையில் உழந்து நின்றான் தகப்பன் சாமி, வாங்கி உண்ண வடிகாத்தான் வைத்து சாமி, வானவர் குதவியோன மற்றோர் சாமி, ஓங்கிய மலைகளை உண்ணப்ப சாமி, உதவியோன வேங்கடா சாமி, கூட இருந்தே எங்க குடிய கெடுத்த கூலுச்சாமின்னு அவர் தான் பெருமை இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
நல்லா ஜாதி நாரத இப்ப தானே கிழிச்சாரு.
கூட இருந்தே குடிய கெடுத்த கூலுச்சாமியா?
பெருமை பெருமை பெருமையா பேசிட்டே கிழிச்சாராடா.
உன்னை கிழிச்சாப்புல மூடிக்கிட்டு போயா.
அப்புறம் ஒன்னால குறைச்சு பேசு.
தவறு நடத்துக்காதீங்க,
கூட இருந்து குடிய கெடுத்த கூலுச்சாமியா?
அப்படி நினைக்காதீங்க. சங்கத்து வாசல்ல 4-5 பேர் குடிச்சுக்கிட்டு தெரியும் போது குடிக்காதப்பா குடும்பம் கெட்டு போயிரும், குடியை கெடுத்து விட்ட சாமி. நீங்க அப்படி நினைக்கிறாளா?
ஓ அப்படியா?
அப்படி நீங்க எவ்வளவு தவறு நடத்தக்கூடாது. ஆக பேசுற பெருமை இருக்கு. ஆனா நீங்க சொல்லி பாத்தீங்களா, ஒத்த வரினாலும் மற்றவர்களுக்கு அறிவுரை ஊட்டக்கூடிய அளவுக்கு சிறப்பு சொல்றீங்க.
நீங்க இருங்க இருங்க, நீங்க ஒரு விஷயம் நல்லா தான் பேசுறீங்க.
பேச தெரிஞ்ச உங்களுக்கு சில விஷயத்தை புரியுற மாதிரி பேச தெரியணும்.
உண்மைதானே?
சரிங்களா? நீங்க பேசுறது எனக்கு மட்டும் இல்ல, பாக்குறவங்களுக்கும் புரியணும்.
ம், கண்டிப்பா
அப்பதான் அவங்களுக்கு என்ன பேசுறாங்கன்றது முத புரியும்.
உண்மைதான்.
புரியாதனமா நீங்களா பேசிக்கிட்டு இது ஏதாவது விஷயம் இருக்கா?
ம்,
உங்களுக்கு புரியுற மாதிரி பேச தெரியல.
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? புரியுற மாதிரி பேச தெரியலன்றீங்க. இப்ப புரிய மாதிரி பேச தெரியலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசக்கூடிய பேச்சுக்கு கை தட்டோ இல்ல வெளியில உட்காந்து சிரிக்கிறதோ இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? புரிஞ்சு சிரிக்கிறாளா புரியாம சிரிக்கிறாளா?
புரிஞ்சா சிரிக்கிறாங்க.
கை தட்டுறவங்க புரிஞ்சு கை தட்டுறாளா இல்ல அவங்க தட்டுறாளா?
ஒரு விஷயம் புரிஞ்சாதான் கை தட்டுவாங்க.
இப்ப நான் கேட்கிறேன், அப்ப கை தட்டுறவங்க எல்லாம் புரியாம தட்டுறாளா?
அப்படி இல்லை, இல்ல எனக்கு புரியுற மாதிரி நீங்க பேசுங்க.
அப்ப சிரிக்கிறாளா புரியாம சிரிக்கிறாளா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், கூட்டத்துல 1000 பேர் பாக்குறாங்க.
என்ன? சரி,
1000 பேர் நாடகம் பார்க்கும் போது 999 பேருக்கு நான் பேசுறது புரியுது, ஒரு ஆளுக்கு மட்டும் புரியல.
ஓ சரி,
இப்ப புரியாத அவர் மேல தப்பா இல்ல 999 பேருக்கு புரிஞ்சிருக்கு ஒருத்தருக்கு புரியல, அப்ப புரியாம நான் சொல்லிட்டேன்னு ஏன் மேல தப்பா? புரியாத ஒருத்தர் தப்பா இல்ல 999 பேர் புரியுற மாதிரி சொன்ன ஏன் மேல தப்பா?
1000 பேர்த்துல 999 பேருக்கு புரிஞ்சிருச்சு.
புரியுது, ஒருத்தர் புரியல, அவர் மேல தப்பா இல்ல ஏன் மேல தப்பா?
ஒரு ஆள், அந்த ஒருத்தனுக்கு தான் தப்பு.
எப்படி தப்புன்றீங்க?
அவனுக்கு தான் ஒரு ஆள் தானே, அவன் புரியல.
இப்ப 999 பேருக்கு இங்க இருக்க எல்லாருக்கும் புரியுது. இப்ப புரியாம ஒருத்தருக்கு மட்டும் நீங்க நினைக்கிறீங்க. இப்ப ஓ மேல தப்பா இல்ல ஏன் மேல தப்பா?
இப்ப நான் தப்பான விஷயமா பேசுறேன்?
நீங்க கேட்டதுக்கு பதில் புரியாம 10,000 பேர்ல 10,000 பேருக்கு 10 பேர் புரியல என்ன அர்த்தம்?
நீர்
அப்ப இந்த இடத்துல உனக்கு புரியலைன்னா உனக்கு மட்டும்தான் புரியல, மத்த எல்லாருக்கும் புரியுது. இப்ப உனக்கு புரியுதா புரியலையா?
எனக்கு ஒண்ணுமே புரியல.
புரியலையா?
சரி, எனக்கு மட்டும் புரியல.
சரி,
ஏங்க எனக்கு புரியுற மாதிரி உங்களால பேச முடியுமா?
கத்தி கடையில போய் கத்தி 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 கத்தின்னு ஒருத்தன் கத்தி கேட்டானா?
கத்தி கடையில போய் கத்தி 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 கத்தி.
கத்தி கடையில போய் கத்தி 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 ஒருத்தன் கத்தி கேட்டானா?
சரி,
அதுக்கு அந்த கத்தி கடைக்காரரு கத்தி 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 இல்லைன்னானா.
கத்தி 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 இல்லை என்னன்னா நல்லா இருக்கு உங்க பேச்சு.
இது எப்படி இருக்கு?
இப்படித்தான் ஒருத்தன் அருவாள் எடுத்துக்கிட்டு யாரை பார்த்தாலும் தொலைச்சு புருவேன் தொலைச்சு புருவேன் மிரட்டிக்கிறதானா.
ஓஹோ, நல்லது.
கடைசியில வெட்ட போற நேரத்துல இந்த முண்டை அருவாளை தொலைச்சு போட்டு சும்மானுட்டானா. அது மாதிரி இருக்கு உங்க பேச்சு.
ஆக பூலகத்துல தொலைச்ச கதை இப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ஆமா,
ஆக உங்களுக்கு புரியல, பேசக்கூடிய சிறப்பு தெரியல.
புரியுற மாதிரி பேசுங்க, எங்களுக்கு புரியும்.
இப்ப சொல்றேனே, உனக்கு புரியுற மாதிரி ரொம்ப தெள்ள தெளிவா ரொம்ப பெருமையா சொல்றேன் கேட்டுக்க. புரியுதா இல்லையா மட்டும் இப்ப கேட்டு சொல்லு. சொல்லாமா?
சொல்லுங்க, பேசுங்க.
சொல்றேன் கேட்டுக்க. பேசலாம்ல? ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேர் இருந்தானா? எப்படி எப்படி?
ஊருக்குள்ள அப்படி இப்படின்னு ரெண்டு பேரு.
ஆமா, புரியுதா புரியலையா?
இது புரியாதா? பேசியா புரியுது புரியுது.
புரியுதுல? இந்த அப்படி இப்படின்னு இருந்த ரெண்டு பேத்துல அப்படிய பார்த்து இப்படி கேட்டானா எப்படி இருக்க அப்படின்னு கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன். நான் எப்படியா இருக்கேன் இப்படின்னு இப்படி ஒரு பதில போய் அப்படி இப்படி கிட்ட போய் சொல்ல, அதுக்கு இப்படி கேட்டிருக்கேன். உன்னை பார்த்து நான் எப்படி இருக்கேன்னு கேட்டா உன்னை இப்படி இருக்கேன்னு சொல்லு, இல்ல அப்படி இருக்கேன்னு சொல்லு, நீ எப்படியா இருக்கேன்னு சொன்னா எப்படிறான்னு இப்படி போய் அப்படி கிட்ட இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, அதுக்கு அப்படி சொல்லியிருக்கேன். நான் இப்படி இருக்கேன்னு சொல்லுவேன், இல்ல அப்படி இருக்கேன்னு சொல்லுவேன், இல்ல எப்படி இருக்கேன்னு சொல்லுவேன். நான் எப்படியா இருக்கேன்னு சொன்னா உனக்கு ஏன்டா இப்படி ஒரு கோவம் வருதுன்னு சொல்லி அப்படி இப்படி கிட்ட போய் இப்படி ஒரு வார்த்தையை கேட்க, இப்ப இப்படி இப்படி ஒரு வார்த்தை அப்படியே பார்த்து கேட்டது இப்ப எப்படி இருக்கு? இல்ல அப்படி அப்படி ஒரு பதில இப்படியே பார்த்து சொன்னது இப்ப எப்படி இருக்கு? இவன் இப்படி ஒரு வார்த்தையை கேட்காம இருந்தா அவன் அப்படி ஒரு பதில சொல்லிக்க மாட்டேன். அதை அப்படி ஒரு பதில சொல்லி இவன் இப்படி ஒரு கோவப்பட்டு அப்படி இப்படி நடக்க வேண்டிய பிரச்சனையை கொண்டாந்து எப்படியா நிப்பாட்டி இருக்கானே, இந்த கதை இப்ப எப்படி இருக்க?
உன் கதை மயத்தை புடுங்கின மணிக்கு இருக்கு. யாருக்காவது புரியுதா? இது இது கதையா? எப்படி எப்படியே பேசிக்கிட்டு இப்படி
நீ தானே அப்ப சொன்ன.
பட்டுப்ப கலப்பக்கூடாது.
யானை மணி பேசிக்கிறீங்க இப்ப
இது எப்படியுமே புரியாதா? யாத்தா உங்க யாருக்காவது புரியுதாத்தா?
புரி.
புரியுதாத்தா உங்க யாருக்காவது
இந்த உலகத்துல நீதிமா, இந்த உலகத்துல யாரெல்லாம் 3 வேளை குளிச்சு 4 வேளை பல்லு விளக்கி நாகரிகமா சுத்தப்படுத்தி நிறைகுலத்து ஐயனார் மேல சத்தியம் பண்ணி அவர் இருக்கிறது உண்மைன்னு நம்புறாங்களோ அவங்க எல்லாருக்குமே புரியும்.
புரியாத கதையை பேசிக்கிட்டு புரியுதான்னு இருக்க.
உனக்கு புரியுதா புரியலையா?
எனக்கு சுத்தமா புரியல.
அப்ப நீ நம்பல.
நம்ம எதையா புரியுது?
அப்ப நம்பாம தானே புரிய இருக்க.
நீங்க ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
பேசக்கூடிய பேச்சு என்ன தெரியல உனக்கு?
என்னைய பப்புனுக்காரன எப்படியாவது ஒரு விஷயத்துல மாட்டி விட்டு போடுவான், இவனை அசிங்கப்படுத்தி போடுன்னு நினைக்கிறீங்க.
ஓஹோ, யார் நானா? நான் அப்படிப்பட்ட ஆளா?
நாங்க உங்களை ஏங்க, நான் உங்களை போல நிறைய நேரத்தில் சந்திச்சுட்டேன்.
என்னங்க? சரிங்க,
யாருக்கிட்ட எப்படி பேசி தப்பிக்கணும்னு எனக்கு எல்லா விவரமும் தெரியும்.
அப்ப தெரிய மாட்டீங்க.
நீங்க எதையாவது ஒரு பிரச்சனை மாட்டுறதுல மாட்ட மாட்டேன்.
ஓஹோ, அப்ப இது வரைக்கும் எங்கேயுமே நீங்க மாட்டது கிடையாது.
எங்கேயுமே மாட்டுனது கிடையாது. மாட்டாம தப்பிச்சு ஓடிடுவேன்.
அப்ப மாட்ட மாட்டிய, மாட்ட மாட்டிய.
மாட்டேன், மாட்ட மாட்டையா?
இப்ப ஓம் பேச்சுக்கு வரமே,
என் படிப்பு மேல நான் வச்ச நம்பிக்கை.
இது வரைக்கும் நீ மாட்டினது இல்ல ஒத்துக்கிறேன். ஆனா இனிமே மாட்டலாம்ல? இது சரியா இருக்கா?
வாய்ப்பு இல்லை,
இல்ல இது வரைக்கும் நீ மாட்டல ஒத்துக்கிறேன். ஆனா இனிமே மாட்டலாமா மாட்ட முடியாதா?
முடியாது.
இதுக்கு பேர் என்னங்க?
எது?
இதுக்கு பேரு எஞ்சான் உடம்புக்கு இது என்னதுங்க?
தலை, சிரசு பிரதானம், கண்ணு, கண்ணுக்கு மேல இமை இருக்கு.
கண்ணுக்கு மேல இந்த இமை கண்ணுக்கு எதுக்கு கடவுள் கொடுத்திருக்கேன்?
கண்ணுக்கு எது கடவுளை கொடுக்குறாங்கன்னா இந்த கண்ணை வந்து பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு இமையை கொடுக்குறாங்க.
பாதுகாப்பா வச்சுக்கத்தானே இமை இருக்கு.
ஆமா,
அந்த இமையை தாண்டி தூசி எப்படிங்க படுது?
அது எப்படினாலும் யதார்த்தமா பற்றும், தெரியாம பற்றும், பற்றும் உள்ள போயிரும்.
தெரியாம யதார்த்தமா படுது. அது போல நீ யதார்த்தமா அங்கனை மாட்டலாம்ல.
வாய்ப்பு இல்லை.
உன் பேச்சுக்கு வருவோமே,
பதில் தெரியாத ஆள்கிட்ட உங்க பேச்ச காட்டலாம்.
அதைத்தான் நான் கேட்கிறேன். இது வரைக்கும் நீ எங்கேயுமே மாட்டது இல்ல, இனிமேல் நீ மாட்ட மாட்ட, அப்படித்தானே?
மாட்டினது கிடையாது, தப்பிச்சு போயிருவேன். ஆமா, எங்க அப்பா நம்பிராஜா வந்து காவலுக்கு அனுப்பியிருக்காரு.
உங்க அப்பா எதுக்கு அனுப்பியிருக்காரு? காவலுக்கு போயிட்டு அனுப்பியிருக்காரு.
ஆமா.
காவலுக்கு போயிட்டு அனுப்புறாரு. நான் கேட்கிறேன், இன்னைக்கு ஒரு நாள் நீ காவலுக்கு போவேனா, பக்கத்துக்கு மேல நிறைய மீன் இருக்கு, மீனை தூண்டிய போட்டு புடிச்சிட்டோடா வீரத்தேவான்னு சொன்னானா தூண்டியோட என்னென்ன கொண்டு போவிய?
ஓ, எங்க அப்பா மீன் பிடிக்க சொன்னா தூண்டி ஓட.
என்னென்ன கொண்டு போவிய? தூண்டியோட
ஐயா, தூண்டி ஓட சின்ன பிள்ளை கூட தெரியாதா?
என்னென்ன கொண்டு போவ? சின்ன பிள்ளைக்கு தெரியும், உனக்கு தெரியுமா?
அப்ப நானா சின்ன பிள்ளையா?
அது நான் உன்னை போய் சொல்ல முடியுமா? சொல்லு.
ஒரு தூண்டி ஓடுறதுக்கு என்ன தேவைன்னா, இந்த இப்படி கம்பு வேணும், அப்புறம் நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழு, இதெல்லாம் இருந்தாத்தான் மீன் பிடிக்க முடியும்.
என்னென்ன தேவை? கம்பு வேணும், நரம்பு வேணும், மிதப்பு, முள்ளு, புழு, இதெல்லாம் ஒன்னாத்தே இருக்கு. நான் கேட்கிறேன், நீ கொண்டு வர கம்பு, நரம்பு, முள்ளு, மிதப்பு எல்லாமே தனித்தனியா இருக்கு. இப்ப அதை தூண்டியா மாத்தணும். எப்படி மாத்துவ?
தனித்தனியா இருக்கா? தனித்தனியா இருக்குன்னா முத எப்படி கம்பு எடுக்கணும், அந்த கம்போட நுனையில வந்து அந்த நரம்பு இருக்குல்ல, நரம்பை உருவாஞ்சிருக்கு போட்டு இறுக்கி முனையில இறுக்கி மாட்டணும்.
என்ன பண்ணி மாட்டுவ? ஓஹோ, சரி.
அப்படி மாட்டினாத்தே வந்து உருவாம இருக்கும்.
இப்ப நரம்புல வந்து நியாயம் தானே?
அதான்
இப்ப நான் கேட்கிறேன், கம்பை எடுத்துட்டேன், பக்கத்துல நரம்பு எடுத்துட்டேன், நரம்ப நுனியில சுத்தி என்ன பண்றீங்க?
எடுத்துட்டேன். ம், இறுக்கி மாட்டுவேன், இறுக்கி மாட்டுவேயா, மாட்டுவேன்,
இறுக்கி இறுக்கி. ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க. கேட்கிறேங்க, நீங்க என் மேல கோபப்படக்கூடாது. ஏதோ உங்க அளவுக்கு நான் படிச்சாலும் கிடையாது, ஏதோ தெரிஞ்சதை பேசுறோம்னா அவ்வளவுதான். உங்க அளவுக்கு படிக்க முடியுமா? நான் கேட்க படிக்க முடியுமா? என்னங்க சொல்லுங்க நீங்க. அப்ப இறுக்கி என்ன பண்றீங்க?
மாட்டுவேன்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க?
நரம்புல மிதப்ப மாட்டுவேன்.
மிதப்ப மாட்டுறது நானா இல்ல நீங்களா?
நான் தான்,
ஆக மாட்டுறது
நான் தான்.
ஆனா நீங்க மாட்ட மாட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுவீங்க?
அதுல முள்ள மாட்டுவேன்.
முள்ள மாட்டுறது நானா இல்ல நீங்களா?
நான் தாயா,
அப்ப மாட்டுறது
நான் தான்.
ஆனா நீ மாட்ட மாட்ட. அடுத்து என்ன பண்ணுவ?
முள்ளுல புழுவ மாட்டுவேன்.
புழுவ மாட்டுறது நானா இல்ல நீனா?
கிறக நான் தான்,
ஆக மாட்டுறது
நான் தான்.
ஆனா நீ மாட்ட மாட்ட. புழுவ தின்ன வந்து எது மாட்டுது?
புழுவ
தின்ன வந்து எது மாட்டுது?
ஃபிஷ்,
பெரிய கவர் கவர் மய கேட்டா சொல்றா, என்ன மாட்டுது?
அதான் மீன்.
மீன் யாருக்கு மாட்டுது?
எனக்கு தான், எனக்கு தான்.
ஆக மாட்டுறது ஆனா நீ மாட்ட மாட்ட. ஆக மொத மாட்டினது,
கம்புல நரம்பு, மிதப்பு, முள்ளு, புழுவு, மீன்.
ரெண்டாவது மாட்டது, மூணாவது மாட்டது, நாலாவது மாட்டது, அஞ்சாவது மாட்டது. மாட்டிருக்கல, ஆறாவது இடத்த மாட்டிருப்பியா? இத்தனை மாட்டு மாட்ட நீ என்ன கூந்தல் கிட்ட மாட்ட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
யோ, அந்த மாட்டு வேற, இந்த மாட்டு வேறயா?
நீ எந்த மாட்டை இனிமே மாட்டக்கூடாது. இனிமே எங்க மாட்டுவ?
யோ,
எங்கடா போற? எங்க போற?
பெரிய மனுஷன் தானே, பெரிய மனுஷன் தானே.
என்னையா?
ஒரு ஆளு போறப்ப எங்க போறேன்னு கேட்க கூடாது, அறிவு இல்லையா?
இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க?
எங்க போறேன்னு கேட்க கூடாது,
எங்க போறேன்னு கேட்க கூடாது.
தப்பு.
சாஸ்திரப்படி எங்க போறேன்னு கேட்க கூடாது.
கேட்க கூடாது,
எங்க போறேன்னு கேட்க கூடாது சர்த்தேன். அப்ப இனிமே எங்க வரேன்னு கேட்க, அப்ப வரும்போது எங்க இருந்து வருவ அதை சொல்லு.
கேட்டா தப்புங்க. ரெண்டும் ஒண்ணு தானையா?
இப்படி கேட்க கூடாது, அப்படி எப்படி கேட்க முடியும்? போகும்போது எங்க வரேன்னு கேட்க கூடாது, ஆனா வரும்போது எங்க இருந்து வருவேன்னு கேட்கலாம்ல.
நான் கேட்கிறேன், வந்தால இருந்து பப்புனுக்காரனை எதிரி மாதிரியே பேசுறீங்களே.
என்ன ஆடி பேசுற பாச்சு? நீ அப்படித்தானே பேசிக்கிட்டு இருக்க.
முத உங்க பேர் என்ன?
யார கேட்கிற?
உங்க பேர் என்ன? முதல்ல உங்க பேர் என்ன
என்னுடைய பேரை கேட்கறியா? என் பேர் என்ன உனக்கு தெரியல? என்னுடைய பேர் என்ன உனக்கு தெரியவே இல்லையா?
சொன்னா தானங்க தெரியும்.
என்னுடைய பேரை சொல்ற நல்லா கேட்டுக்க. என்னுடைய பெயர் நாரதா.
ஓ நாரதா.
நாரதர்.
நாரதர்.
தேவ தேவ நாரதர்.
தேவ தேவ
சரஸ்வதி தேவ தேவ நாரதர்.
உன் பேரு மயிரே வேணாம்.
டேய்
தேவையா ஏன்னா இந்த சித்திரவதையா?
நீ பேரை கேட்டா சொல்லணுமா? அப்ப எப்படி சொல்ல முடியும்? என்ன
இல்ல, எதை கேட்டாலும் ஏட்டிக்கு பூட்டிக்காவே பேசுறீங்க.
ஏட்டிக்கு இப்படி நான் பேசுற ஆள் இல்லைங்க.
ஏன் இப்படி இருக்கீங்க? முதல்ல உங்க முகத்தை பார்த்தா ஏதோ பிரச்சனை மாதிரியே இருக்கு.
நான் அப்படிப்பட்ட ஆள் இல்லைங்க. அதை கேட்காதீங்க தேவல்.
ஏன்
நான் ஏன் இப்படி இருக்குன்னு தெரிஞ்சுட்டா நீ இப்படி பேச மாட்டிய.
ஏன் இப்படி இருக்கீங்க?
நான் ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு இது வரைக்கும் தெரியாது. அதனால நீனும் சிரிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் ஏன் இப்படி பேசுறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கவே உன்னால தாங்க முடியாது.
எதுக்குங்க? ஏங்க ஏன் அப்படி பேசுறீங்க? சொன்னாதானே தெரியும்.
நான் ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்கிறேன்?
ஏன்?
நினைச்ச வாழ்க்கை எனக்கு அமையல.
ஓ
கிடைச்ச வாழ்க்கை தான் அமைஞ்சிச்சு. கிடைச்ச வாழ்க்கை அமைஞ்சனால நினைச்ச வாழ்க்கையினால வாழ முடியல. கிடைச்ச வாழ்க்கையை தான் வாழ்ந்து, கிடைச்ச வாழ்க்கை கிடைச்சனால நினைச்ச குழந்தை பருவம் அமையல. கிடைச்ச குழந்தை பருவம் தான் அமைஞ்சிச்சு. கிடைச்ச குழந்தை பருவம் கிடைச்சனால நினைச்ச படிப்பென்னால படிக்க முடியல. கிடைச்ச படிப்பதை படிச்சேன். கிடைச்ச படிப்பை படிச்சனால நினைச்ச வேலைக்கு என்னால போக முடியல. கிடைச்ச வேலைக்கு தான் போனேன். கிடைச்ச வேலை கிடைச்சதுனால நினைச்ச சம்பளம் வாங்க முடியல. கிடைச்ச சம்பளம் தான் வாங்கினேன். கிடைச்ச சம்பளம் வாங்கினால நினைச்ச பொண்டாட்டியை கட்ட முடியல. கிடைச்ச பொண்டாட்டியை தான் கட்டினேன். கிடைச்ச பொண்டாட்டியை கட்டினால நினைச்ச வாழ்க்கை என்னால வாழ முடியல. ஐயா ஐயா இங்க வாங்குங்க ஐயா. நினைச்ச கம்பெனியை கீழே ஓட்டுட்டிய. நினைச்ச கம்ப கீழே ஓடல, கிடைச்ச கம்பத்தான் கீழே ஓட்டிய.
ஐயோ,
கிடைச்ச கம்பெனிக்கு போட்டனால கிடைச்ச காலில் விழுகிறீங்க.
உங்ககிட்ட கேள்வி கேட்டது ஏன் தப்பு? ஐயோ, எதை கேட்டாலும் ஏன்
இப்ப எதுக்குங்க நீங்க கையை தொட்டு கும்பிட்டீங்க?
உங்களை கையை காலா நினைச்சு கேட்கிறேன், விட்டுருங்க சாமி.
என்ன சொன்னீங்க?
உங்களோட
கையை என்ன நினைப்பிய?
காலா நினைச்சு கேட்கிறேன், விட்டுருங்க.
இன்னைக்கு கைய காலா நினைக்கிற நீனு, அப்ப நாளைக்கு காலை என்ன நினைப்ப? அப்ப மூக்க என்ன நினைப்ப? வாய வாயாத்த நினைக்கிறேன், மூக்க மூக்காத்த நினைக்கிறேன். நீ வாட்டுக்கு இன்னைக்கு கைய காலா நினைப்பே, காலை கையா நினைப்பினா நாளைக்கு சோத்த இதுல இந்த மாதிரி இப்படி தின்றுவீங்களா? எப்படி தும்ப இழுச்சா போற?
யதார்த்தமா பேசுனா விடுங்க.
எதார்த்த பண்ணி பேசிக்கிட்டு இருக்க. இனிமே எங்கேயாவது கைய காலா அப்படின்னு சொல்லுவியா? எப்படா சொல்லுவ? எப்படா சொல்லுவ?
சரி சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
இது காலா காலா இது காலா. அப்ப கால இல்லாம கையை காலா நினைக்கிற ஏன் நினைக்கிற? குருட்டு பையனா நீனு? குருடா குருடா நீனு. இனிமே எங்கேயாவது கைய காலா நினைக்கிறேன், மூக்க வாய் நினைக்க சொல்லி பாரு, உன் மூக்க அத்தை அப்படின்னு வச்சுக்க.
சரிங்க, நல்ல சிங்கம் மாதிரி பேசுறீங்களா? அதைத்தான் சொன்னேன்.
என்ன மாதிரி பேசுறேன்?
சிங்கம் மாதிரி பேசுறீங்க, இப்ப ஏன் இப்படி பண்றீங்க?
சிங்கத்துக்கு எத்தனை அறிவுடா? சிங்கத்துக்கு எத்தனை அறிவு?
5.
எனக்கு எத்தனை அறிவு? 7 அறிவு.
ஓ
சிங்கத்துக்கு 5 அறிவு. எனக்கு எத்தனை அறிவு?
7.
அப்ப 7 அறிவு உள்ள ஒரு ஆளை பார்த்து 5 அறிவு சிங்கத்தை சொன்னீங்கன்னா என்னை பார்த்தா விலங்கு மாதிரி தெரியுதா, இல்ல மிருக மாதிரி தெரியுதா? என்னடா பேச்சு பேசுற? அப்ப நான் சிங்கமா? சிங்கமாடா நானு சொல்றேன், சிங்கமாடா?
இல்ல இல்ல
சிங்கமா? அப்புறம் கேட்க சொல்றேன். இனிமே சிங்கம் எங்கன்னு சொன்ன வச்சுக்க, கண்ணை குத்தி நினைச்சுக்குவேன். சிங்க சிங்கம் பெரிய சிங்கம். நான் கேட்கிறேன், என்னைக்காவது ஒரு பசுமாடு தங்கராசு மாதிரி சொல்லியிருக்கா? ஒரு மொயக்குட்டி பார்த்தி மாதிரி சொல்லியிருக்கா? ஒரு புலிக்குட்டி வேல்ராஜ் மாதிரி சொல்லியிருக்கா? ஒரு மானு மரகத மாதிரி சொல்லியிருக்கா? இதெல்லாம் சொல்றதே இல்லை. ஆனா நீங்க மட்டும் புலி மாதிரி, சிங்க மாதிரி, நாய் மாதிரி, நரி மாதிரி ஏன்டா சொல்ற? ஏன்டா சொல்ற? இனிமே சொல்லுவியா? இனிமே யாரா பார்த்தா சிங்கம்னு சொல்லுவ?
சொல்லல, விடுங்க.
6 அறிவு மனுஷனை 7 அறிவு இருக்குள்ள ரிசிக இனிமே சிங்கம் நீ சொன்னு வச்சுக்க, பாய் பாத்துக்க. சிங்கம் மாமல சிங்கம்.
இப்படி கோவப்பட்டுக்கிறது.
நீ ஏன் சிங்கம் பண்ற? செஞ்ச தப்புக்கு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டவாரு, அதனால விட்டு வைக்கிறேன்.
காலில் விழுந்தாங்க, காலில் குச்சியை தான் எடுத்தேன்.
பேசுற பேச்சு வெக்கத்தை பேச்சு பேசிக்கிட்டு நீ தான் பேசுற. ஒரு நன்றி இல்ல, செஞ்ச விசுவாசம் இல்ல, எதுவுமே தெரியாம இப்படி வெக்கத்தை தரமா பேசிக்கிட்டு இருக்க பேச்சு.
நாங்க நன்றியோட தான் இருக்கோம், தெரியுங்களா?
பாட்டியா, உன் நன்றி தெரியாதா? நான் கேட்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்க. முந்தானது மேல தெருல குடியிருந்தியா?
ஆமா குடியிருக்கேன்.
மேல தெருவுல குடியிருந்த. அதுக்கப்புறம் 6 மாசம் கழிச்சு கீழே தெருவுல குடியிருந்தீங்களா?
ஆமா.
அந்த ஆளு வந்து கேட்டாப்புல என்ன தெரியுமா சொன்ன தெரியுமா? தங்கராசுக்கு நேற்று நாடகம் பேச போனா, நாடகம் பேச போன இடத்துல தங்கராசு மேல தெருவுல இருக்குன்னு சொன்னாங்க. அங்க போய் பார்த்தேன், ஆள் இல்ல ஜெயபார்த்தி வா. ரெண்டாவது கீழே தெருவுல இருக்கான்னு சொன்னாங்க, அங்க போய் பார்த்தேன், அங்கே ஆள் இல்ல. எங்க இருக்கா ஜெயபார்த்தி?